டெய்லி பைபிள் வேர்ட் தமிழுக்கு அன்புடன் வரவேற்கிறோம் இன்று ஜூலை ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி இல்லத்தாரிடம் தங்கும் லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பத்து இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பன்னிரண்டு மற்றும் பதினேழு முதல் இருபது வரை அக்காலத்தில் இயேசு எழுபத்தி இரண்டு பேரை நியமித்து அவர்களை தாம் போக இருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் இருவராக அனுப்பினார் அப்போது அவர் அவர்களை நோக்கி கூறியது அறுவடை மிகுதி வேலையாள்களோ குறைவு ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாள்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் புறப்பட்டுப் போங்கள் ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன் பணப்பையோ பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம் வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம் நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள் அமைதியை விரும்புபவர் அங்கிருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும் இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும் அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள் ஏனெனில் வேலையாளர்தம் கூலிக்கு உரிமை உடையவரே வீடு வீடாய் செல்ல வேண்டாம் நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள் அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கி இரையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது என சொல்லுங்கள் நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதன் வீதிகளில் சென்று எங்கள் கால்களில் ஒட்டியுள்ள உங்கள் ஊர்தூசியையும் உங்களுக்கு எதிராக உதறிவிடுகிறோம் ஆயினும் இரையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் எனச் சொல்லுங்கள் அந்த நாளில் அவ்வூர் பெரும் தண்டனை சோதோம் நகரினர் பெரும் தண்டனையை விட கடினமாகவே இருக்கும் என உங்களுக்குச் சொல்கிறேன் பின்னர் எழுபத்தி ரெண்டு பேரும் மகிழ்வுடன் திரும்பி வந்து ஆண்டவரே உமது பெயரைச் சொன்னால் பேய்கள் கூட எங்களுக்கு அடிபணிகின்றன என்றனர் அதற்கு அவர் வானத்திலிருந்து சாத்தான் மின்னலைப் போல விளக்கண்டேன் பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன் உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது ஆயினும் தீய ஆவிகள் உங்களுக்கு அடிபணிகின்றன என்பது பற்றி மகிழ வேண்டாம் மாறாக உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றியே மகிழுங்கள் என்றார் இது ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவா உமக்கு நன்றி தினசரி நற்செய்தி வார்த்தைகளுக்கு டெய்லி பைபிள் வேர்ட்ஸ் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோவை லைக் செய்யவும் ஆமேன் என்ற வார்த்தையை பதிவு செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக